So guys, welcome back to another video. வழக்கம் போல இன்னைக்கான வீடியோலயும் இந்த வாரம் நடந்த காமெடியான சம்பவங்களை தான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து முடிச்சதும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். அங்க அக்காவோட வீட்டுல வேக்யூம் கிளீனர் எதுவும் இல்ல, அதுக்கு தான் அவங்க இருக்காங்கல்ல.
இப்படி நக்கி சாப்பிட்றது அதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் நார்மலாக சாப்பிடு. ஆ?
இவருக்கு பாவம் பார்த்து சாப்பாடு போட்டதுக்கு அவரோட வேலையை காட்டிட்டார்ல.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஏங்க அண்ணன் வாயை திறந்தாலே பாடுற மாதிரி தான் இருக்கும். சரி, படிச்சதுக்கு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்க சொன்னா அதான் சான்ஸ்னு நல்லா சாவகாசமா தூங்குறாங்க.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
வீடு கெட்டினதுல பிரச்சனை இல்லைங்க, என்னன்னு தெரியல நாலு பக்கமும் வீங்கிருச்சு. அதான் ஓனரு தைலம் வாங்க போயிருக்காரு. இவருக்கு பேண்ட் போட்டது மட்டும் தாங்க ஞாபகம் இருக்கு. அவங்க ஒய்ஃப் எதுக்கு அடிச்சாங்கன்னே தெரியல. நம்ம கொஞ்சம் நல்லா பார்ப்போம்.
A few moments later.
என்னன்னு தெரியலங்க, ரிமோட்ல பட்டன் எல்லாம் ஒர்க் ஆகுது, டோர் மட்டும் ஓபன் ஆக மாட்டேங்குது. நீங்க இன்னும் அரை மணி நேரம் பண்ணாலும் திறக்கவே முடியாது. இந்த பையன் ஸ்வீட்டு கொடுக்கும் போது இவருக்கு வேணாம், இவருக்கும் வேணாம், ஆனா அவருக்கு வேணமா இருந்துச்சு. எங்க அவங்க அப்பவே சொன்னாங்க ஸ்கூட்டில பிரச்சனை இல்லை, இந்த ஆன்டி மேலதான். இப்ப பாருங்க, கார் கொடுத்தா காத்துல ஆட விட்டுருக்காங்க.
வாழ்த்துக்கள்.
என்னன்னு தெரியல, அண்ணன் வெளியே போனாலே எல்லா பொண்ணுங்களும் திரும்பி பாக்குறாங்களாமா. பின்ன சட்டையில பூட்டு சாவியில போட்டு வச்சா
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எக்ஸாம்ல what is carbon tie ஆக்சைடுன்னு கேட்டதுக்கு ஒரு மனுஷன் கார்ல பிறந்து வெளியே வந்து இறந்துட்டாராமா, அதுதான் கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்றான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பைப்ப ஒரே ஆளா தூக்கறக்கு அண்ணன் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணியிருக்காரு. போட்டோ ஷூட் எடுக்கும் போது பொண்ணு நீங்க ஜாலியா படுத்துட்டீங்க, ஆனா மாப்பிள்ளைய தானே தலைகீழா தொங்க விட்டாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர் ஜெயிச்ச சந்தோஷத்துல தாவினாரு.
இவரு தாங்கினாரு, சீ நல்லா வாங்கினாரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணது கலர் மாறி இருந்தா பரவாயில்லங்க, பொருளே மாறிடுச்சு. இவர் லோனுக்கு சிபில் ஸ்கோரை நல்லா தான் வச்சிருக்காரு. ஆனா அப்ளை பண்ணா அடி விழுகுது.
காலை தினமும் கண் விழித்தால் நான் கை கொடுத்தேன் அம்மா. ஒரு நூறு ரூபாய் தாம்மா.
இவர்கிட்ட ஃபாஸ்ட் பவுலரை எப்படி அடிக்கணும்னு கேட்டதுக்கு லைவ் எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாரு. மேடம் டெய்லியும் ஹெவி ஒர்க் அவுட் பண்றாங்க.
பார்த்தாலே தெரியுது.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
ரீல்ஸ் பண்ண தங்க செயினை போட்டு வர சொன்னா இவர் மாத்தி
தாலிய தேவையில்லை, நான் தான் உன் பொண்டாட்டி.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஏங்க இவங்க சிரிச்சு கேட்டது இல்ல, இப்ப கேளுங்க. வண்டி பஞ்சர் ஆனா இனிமேல கவலைப்படாதீங்க, அண்ணனோட ட்ரிக்க ஃபாலோ பண்ணுங்க.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
என்னங்க புது புது டெக்னாலஜி நம்ம அக்கா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்களே. ஊர்ல கலவரத்தை இவர் தாங்க ஆரம்பிக்கிறாரு.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னடா ஏ,
இன்னைக்கு ஃபுல்லா இவங்களை தண்ணி ஊத்த விட்டாலும் நெருப்பு அணையாது. தம்பி சூப்ப போட்டா யாராலையும் குடிக்க முடியாது, அத கொட்டிடுவாரு. கலானா இப்படிதானே இருக்கணும், சும்மா பின்றாரு.
நீங்களா யாருடா?
ஏன்னா இன்னைக்கு போயிட்டியா?
நீ போட முதல்ல.
Hello, excuse me, one jobbery. ஆ ஆ இப்போ கண்டினியூ பண்ணுங்க.
வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற லெவல் கண்டென்ட்டோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா.